அம்மா சொல்லி கொடுத்த சுரக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அரை டம்ளர் வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணி ஒரு அஞ்சு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுங்க. வெங்காயம், தக்காளி, சுரக்காய் இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூனு. அடுப்பத்தை வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், இந்த கட் பண்ணி வச்ச சுரக்காய், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இந்த இந்த தண்ணி இப்போதைக்கு ஊற்ற வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடுங்க. சுரக்காயிலே தண்ணி விடும். அப்பப்போ மூடி ஓப்பன் பண்ணி இடையில இடையில வந்து ஒரு கிளறி விடுங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா அந்த கடலைப்பருப்பு வேக வச்சு தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி தட்டு போட்டு மூடுங்க. நல்லா ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணணும். நான் தக்காளி முன்னாடியே ஆட் பண்ணிங்கன்னா சுரக்காய் வேகாது. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, தேவையான அளவு தண்ணி, உப்பு செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சுரக்காய் கூட்டு வந்து சாப்பாடு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்க.